அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்த கவன ஈர்ப்பு. மாண்புமிகு உறுப்பினர் திரு AG. venkatachalam அவர்கள் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருவார். மாண்புமிகு உறுப்பினர் AG. venkatachalam அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டம் அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பு அருந்ததியர் இன மக்களுக்கும் ஆதிதிராவிட இன மக்களுக்கும் வழங்கப்பட்ட அரச வீடு அரசு வீடுகளின் நிலை குறித்து அரசின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினருடைய கவன ஈர்ப்பு விவர அறிக்கை மேஜையில் உள்ள கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது.
மாண்புமிகு உறுப்பினர் வெங்கடாச்சலம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். அந்தியூர் தொகுதியில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடுகள், ஊரக வீடுகள் சீரமைப்பு திட்டத்தில் வீடுகள், மேலும் முழுவதும் பழுதடைந்த வீடுகளுக்கு முதலமைச்சரின் மறு கட்டுமான திட்டத்தில் வீடுகள் என அறிவித்து செயல்படுத்தி வரும் வரலாறு படைத்து வரும் மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும், தமிழ்நாட்டு மக்களின் செல்லப்பிள்ளையாக விளங்கி வருகின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தொகுதி மக்களின் சார்பாக இதயமார்ந்த நன்றி மலர்களை தங்களின் பொற்பாதங்களை சமர்ப்பிக்கிறேன். இந்நிலையில் முதலமைச்சரின் வீடுகள் மறுகட்டுமான திட்டத்தில் தங்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் ஒதுக்கீடு செய்து தந்திட வேண்டும் என அந்த மக்கள் கோருகிறார்கள். அரசின் நிதிநிலை சூழ்நிலையால் ஒதுக்கீடு செய்ய இயலாத நிலை ஏற்படும் பட்சத்தில் துறையின் சார்பாக மேலும் ஒரு லட்சம் ரூபாய் வங்கி கடன் உதவி வழங்கிட வேண்டுமென தங்களின் வாயிலாக கோருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மா மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், நம்முடைய ஈரோட்டு மாவட்டத்தில் மொத்தம் கடந்த ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் பழுதடைந்த வீடுகள் சீரமைப்பதற்காக, சிறிய பழுதுகள் பெரிய பழுதுகள் சீரமைப்பதற்காக ஏறத்தாழ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றோரு வீடுகள் ஈரோடு மாவட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் தொள்ளாயிரத்தி அறுபத்தோரு வீடுகள் பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வந்து கலைஞர் கனவு இல்லம் என்பது வேறு. இது ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னாடி ஓட்டு வீடுகள், அந்த சாய்தள அந்த சாய்தள கூரைகள் உள்ள வீடுகள், காங்கிரீட் வீடுகள் அப்படி பழுதடைந்திருந்தால் அவைகளை மறுசீரமைப்பதற்காக மறுகட்டுமான திட்டம், முதலமைச்சர் மறுகட்டுமான திட்டம் என்ற புது புதிய திட்டத்தை கொண்டு கொண்டு வந்து இருபத்தையாயிரம் வீடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா, அதுக்கு வந்து அறுநூறு கோடி நம்ம முதலமைச்சர் ஒதுக்கி இருக்கிறார்கள். இதில் நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நூற்றி ஐம்பத்தி நாலு வீடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம அந்தியூர் தொகுதிக்கு ஏறத்தாழ முப்பத்தாறு வீடுகள் கோரிக்கை வந்திருக்கிறது. கண்டிப்பாக வீடுகள் மறுசீரமைத்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் AG. venkatachalam.
பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. அந்தியூர் தொகுதி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி அமைந்துள்ளதால் மழைக்காலங்கள் ஆர்ப்பரித்து வரும் காட்டாற்று வெள்ளத்தில் தொகுதியில் பத்து பெரும் பள்ளங்களில் உள்ள தரைப்பாலங்கள் வெள்ளத்தில் மூழ்கி விடுவதால் போக்குவரத்து முற்றிலும் தடைபட்டு பொதுமக்கள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவியர்கள் என அனைவரும் பாதிக்கப்படுகின்றனர் படுகின்றனர். ஆகவே இந்த பத்து பெரும் பெரும் பள்ளங்களில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட தரைப்பாலங்கள் உயர்மட்ட பாலங்களாக உயர்த்தி கட்டிடவும், மேலும் அந்தியூர் தொகுதியில் பழுதடைந்துள்ள அனைத்து கான்கிரீட் சாலைகள், தார் சாலைகள், கழிவுநீர் வடிகால்கள் ஆகியவற்றை சீரமைத்து தந்திட வேண்டும் என தங்களின் வாயிலாக கோருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்ம வந்து நம்முடைய மாண்பு உறுப்பினர் அவர்கள் சிறு பாலங்கள் கட்டித்தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு சிறப்பு நிதி திட்டத்தின் மூலமாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எண்ணூறு கோடி வழங்கி பாலங்கள்லாம் எடுத்து அதை நிறைவேற்றித் தர எங்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார்கள். கண்டிப்பாக மாநிலம் முழுவதும் இப்படி பழுதடைந்திருக்கின்ற பாலங்களை புது பாலங்கள் அமைத்து சாலைகளும் அமைத்து தரப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.